அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று எழுபத்தி ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த துவீப பூர்வ மந்திரமேறு ஐராவத கஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவக்ஷே சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனே நமக ஓம் கிரீங சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தீர்ங்கரமஜனேவாய நமக ஓ கிரீம் புஷ்ராபூர்வமந்திரமேரு ஹராவதேத்தவிஷியகிலாச்சரமீ தீர்ங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தவிஷய ஸ்ரீலாஞ்சரமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தீர்ங்கரமஜனேய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வ மந்திரமேரு ஹைராவக்ஷேத்த சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வ மந்திர மேரு ஹைராவக் கஷ் பவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ ग्रीं पुष्टरथद्वीपपूर्वमन्द्रमेरु ऐरावतक्षेत्र भविष्यकाल श्रीलाञ्जननाथस्वामीतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः